ஐயோ ஐயோ,
ஏ காவேரி, என்னாச்சு?
எல்லாமே முடிஞ்சு போச்சுக்கா. அவங்க எட்டரை மணிக்குன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அந்த நேரத்துல
அந்த நேரத்துல என்னன்னு சொல்லுடி. வீணா என்ன சொன்னா? இப்ப அவ எங்க இருக்கா?
வீணா எங்கேயோ வெளியில போயிருக்கா. அங்க அங்க அர்ஜுன், நீ முதல்ல வண்டி எடு, நான் போகும்போது சொல்றேன். வாங்க போலாம், வாங்கக்கா.
ஏ காவேரி, என்னடி காவேரி?
அக்கா,
ஏய்,
எல்லாமே முடிஞ்சு போச்சுக்கா.
எல்லாம் முடிஞ்சு போச்சா? புரியுற மாதிரி சொல்லுடி, என்ன முடிஞ்சு போச்சு?
அது வந்து வீணா என்ன சொன்னானா,
ஐயோ ஐயோ
அப்பா, ஐயோ அப்பா,
ஐயோ என்னடி சொல்ற? எப்படியும் காலன் சாமி அவங்கள காப்பாத்திடுவாருன்னு நம்பணுமே, அவரும் கைவிட்டுட்டாரு. இதுக்காகவா இவ்வளவு பாடுபட்டோம்?
அம்மா, கடவுளே, அப்பாவுக்கும் சித்தப்பாக்கும் ஏதோ ஆயிருக்க கூடாது.
அர்ஜுன், வீணா லொகேஷன் அனுப்பிச்சிருக்கான், அதை நான் உனக்கு அனுப்புறேன். சீக்கிரமா அந்த இடத்துக்கு போ.
சரி சித்தி.
சீக்கிரம் போ அர்ஜுன்.